முனிஸ், இப்படிலாம் அழக்கூடாதுமா. சாட்டர்டே சண்டே வாரேன்.
கல்யாணம் பண்ணிட்டு இப்படி உடனே விட்டுட்டு விட்டுட்டு போறீங்களே சிவா.
3 மாதம் தான் முனிஸ், டக்குன்னு போயிடும். அப்போ தானே நம்ம நல்லா இருக்க முடியும். நல்ல சேலரியில் நல்ல வசதியாக உன்னை நான் வாழ வைக்கணும்ல முனிஸ்.
புரியுது சிவா, ஆனா மனசு கேட்க மாட்டுக்கு.
நீ எப்பவும் போல் உன் வேலைக்கு போ, உனக்கு டைம் பாஸ் ஆயிரும். ஈவினிங் தான் வரப்போகிற. அம்மா பேசலைன்னா விடு, கவலைப்படாத. எங்கள் அம்மாவையும் உங்கள் அம்மாவையும் பற்றி மைண்ட்ல இருந்து எடுத்துரு. இந்த நெட்டவள்ளி அக்கா குரூப்பில் கூட போய் கொஞ்ச நேரம் போய் பேசிட்டு ஜாலியாக இருக்கும்.
அங்க போலான்னு பார்த்தாதான் எங்க அம்மா அங்க இருக்காவளே.
நெட்டவள்ளி அக்காவுக்கு ஃபோன் போடு, நான் வாரேங்க்கா உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்னு சொல்லு. உங்கள் அம்மாவுக்கு தன்னால் ஓடிரும்.
சிவா, திருப்பியும் 3 மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு 3 மாசம் சொல்லுவீங்களா?
இல்லை இல்லை, லாஸ்ட்டாக இந்த ஒரு 3 மாதம் தான். அதுக்கு மேலே எதுவும் எங்கள் கம்பெனியில் இழுத்தாங்கன்னா வேலை வேண்டான்ட்டு விட்டுருதேன். அதான் எங்கள் கவர்மெண்ட் ஜாப் மேடம் நீங்கள் இருக்கீங்களே, என்னை காப்பாற்ற மாட்டீங்களா?
போங்க சிவா, நீங்க போய் சொல்றீங்க.
ப்ராமிஸாக முனிஸ், இந்த 3 மாதம் மட்டும்தான், அப்புறம் போக மாட்டேன்.
ஆ சரி.
இப்படி அழுதுகிட்டே வந்தால் நல்லா இருக்காதுல்ல. போகும்போது சந்தோஷமாக வழி அனுப்பணும். போகுமா?
ஆ சரி.
புதுமண தம்பதிகள் நம்ம போகிற எதுவும் குடிக்கீங்களா எனக்கு ஞாபகத்தமா?
கொடுக்கிற மாதிரி இப்போதைக்கு எதுவுமே இல்லையே.
இது ஒரு மரமண்டை, ஓரியளவும் புரியாது. சரி முனிஸ், பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
ஆ சரி.
எப்போ போயிட்டு வரேன்ப்பா, முனிஸை பார்த்துக்கோ.
நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? நான் பார்த்துக்கிறேன்.
உமாக்கா, நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போனாலும் அப்பப்போ வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா ரீல்ஸ் பண்ணிட்டு ஜாலியாக ஆடிட்டு இருக்கிறத பார்த்து சிரிச்சுட்டு நடந்தா. அதே மாதிரி நெட்டவள்ளி அக்கா பகஞ்ச காட்டின்னு சொல்லிருங்க. ஏம்மா உன் வேலை எதுவும் காட்டிடாதம்மா, பாவம் இந்த பொண்ணு.
சே, அம்மா ரொம்ப மாறிட்டேன் தெரியுமா அப்பாட்ட காலு.
ஆமால, மாறின மாதிரி தான் செய்யுதா. ஆனால் நம்ப முடியலை. எதுக்கு உன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிடணும்னு ஜாக்கிரதையாக தான் இருக்கேன். நீ கவலைப்படாத, மருமவளை நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிப்பா.
செலவுக்கெல்லாம் பைசா வச்சிருக்கியா? பொண்டாட்டி கையிலேருந்து பைசா கொடுத்தியால?
அவ எதுவுமே வாங்க மாட்டேக்காப்பா, இருக்கு இருக்குங்க, நீ கொஞ்சம் பார்த்துக்குப்பா.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிட்டுதான். அவங்க அப்பா இருக்காரு, நீ ஒன்றும் பயப்படாதானே. சனி ஞாயிறு வா, முடிஞ்ச வரைக்கும் 3 மாசத்துல எப்படியாட்டும் முடிக்க பாரு. அதுக்கு மேலே இழுத்தானுன்னா வேலை வேண்டான்னு இங்கே வந்துரு.
ஆ சரிப்பா. முனிஸ் ஹாப்பியாக அனுப்பி விடணும், மூஞ்சி எப்படி வைக்கக்கூடாது, சரியா?
சும்மா இருங்க சிவா, அழுகிறதையே மறைச்சிட்டு இப்படியாவது இருக்கணேன்னு நினைச்சுக்கோங்க.
சரி சரி, அடுத்த வாரம் விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் சாட்டர்டே சண்டே வந்துடுவேன், சரியா?
ஆ சரி.
மதர் மம்மி போயிட்டு வரேனே, ஒரே சந்தோஷமா இருக்க போல.
இல்லப்பா இல்லப்பா, கவனமா போயிட்டு வா, சரியாப்பா?
முனிஸ் கவலைப்படக்கூடாது, வேலையில கவனம் செலுத்தணும், சரியா? போயிட்டாரு.
ஆ சரி.
வா, நான் பசியாத்தி விடுதேன்.
இல்லப்பா, பால் பாண்டி கூப்பிட்டு போயிடுவான் பைக்ல.
அவன் நிற்கானோ? ஆ சரி சரி, அப்போ அவன் கூட போயிரு.
முனீஸ் பாய்.
ஆ சரி.
இப்போ பார்த்துக்கோ.
சரியில்ல சரியில்ல, பார்த்துக்கிட்டதம்ல.
பொண்டாட்டி பொண்டாட்டின்னு சாவதான். பெத்த தாயை பத்தி ஒன்றும் கேட்கல, திருட்டு பையன்.
மர்மோலே, அவன் வந்துருவான்னு கவலைப்படாதீய, சரியா?
ஆ சரி மாமா.
எப்படியோ உலக தாயுடைய புண்ணியத்தினால முதல் இரவு நடக்காம போயிட்டு இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
அவங்க ரெண்டு பேரும் தூங்கட்டும், நான் தூங்கக்கூடாது. ஏன்னா நான் பிச்சைக்காரன் மட்டும் கிடையாது, காவலாளி. எல்லாரையும் பாதுகாக்கிறவன் தான் இந்த பிச்சைக்கார பைய.
உறக்கமே வரமாட்டேக்கு. தரையில படுக்க வச்சுட்டால நைஸ் அவ கிட்ட போய் படுப்போம். பிச்சைக்கார பிள்ளை, நீ தூங்கலையா?
நான் காவலாளி, தூங்க மாட்டேன்.
நல்லதுதான். நீ எதுக்கு உறங்கிக்கிட்ட உட்காந்து பாத்துக்கிட்டே இரு. காலையில கார் ஓட்டும் போது உறங்கி தொலைச்சிடாத. ஒரேடியா போய் சொர்க்கத்துல சேர்ந்துருவோம்.
எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கெல்லாம் சொர்க்கம் கிடைக்காது, நரகம் தான் கிடைக்கும்.
பேதியில போறவன எதுக்கு அப்படி சொல்லுத?
நேற்று ஃபுல்லாக நீங்கள் எனக்கு சாப்பாடு கொடுக்கல, மறந்துட்டீங்க.
சாப்பாடுக்கு அப்படி சொல்லுது? இது 5 ஸ்டார் ஹோட்டல், எம்பிட்டுனாலும் வாங்கி தின்னு, துட்டு கொடுக்காண்டா.
கடைசியாக பே பண்ணணும்.
பண்ணி தொலைத. ஒரு நாள் நல்லா தின்னு, அப்பதான் கார் ஓட்ட முடியும். மேடம், ஹோட்டல் மேடம் நல்லா தூங்குதாவோ? லேசா பக்கத்துல லேசா போல இடிச்ச போல போய் படுத்துருவோம். ஒரு ஒட்டுலையாவது படுக்கணும், ஆனா மெத்தையில படுக்கணும்.
என்ன ஒரு மாதிரி நாத்தடிக்கி? ஏன் இவளை சொல்லி என் பக்கத்துல வந்து படுத்து அடக்க நாத்தம் தாங்க முடியல எப்பா.
சான்சிராணி மேடம், தரையில உறக்கமே வர மாட்டேங்குது. கொஞ்சம் ஒரு ஓரத்துல ஒட்டுல படுத்துக்கிட்டேனே.
வாண்டெல்லாம் பிஸ்னஸ் டீல் வச்சதுக்கு நீ என்னை எப்படிலாம் கேவலப்படுத்துற? உன் பக்கத்துலலாம் உறங்கினா என் ரேஞ்ச் என்ன ஆகுறது?
ரொம்ப பேசாதீங்க, நானும் பணக்காரி தான்.
நீ பணக்காரி, புது பணக்காரி. நான் பிறந்ததுலேருந்தே பணக்காரி. தங்க ஸ்பூனில் தான் நாங்கள் சாப்பாடே சாப்பிடுவோம், தங்க தட்டில் தான் சாப்பிடுவோம். நீ நவண்டு போம்மா.
சத்தோட படுக்க விட மாட்டேங்கல, உங்களுக்கு குணமே காணாது.
பணக்காரியெல்லாம் அப்படிதான் இருப்பாளுவே, குணமே காணாம தான் இருப்பாளுவே. நீ போய் இப்போ கீழே போய் படம்மா.
பிச்சைக்கார பையன் முன்னாடி நம்மள ஏசிட்டேலாம் இருக்கா, அசிங்கமா இருக்கு. பிச்சைக்கார பையில ஒரு மாதிரி கேவலமா பார்க்காத. நாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படிதான் பேசிக்கிடுவோம்.
நீ எனக்கு ஃப்ரெண்டு கிடையாது டி, நீ வந்து என் கூட பார்ட்னர் அம்பிட்டு தான்.
ஆமா, ரொம்ப நீட்டு வாப்பா.
ஏ ஜிம்மி, நீ உறங்கலையா?
நான் வாட்ச்மேன், உறங்க மாட்டேன்.
பணத்தை எடுத்துட்டு போறதுக்கு இவன் தான் நமக்கு இடையூறா இருப்பான் போலுக்கு. எப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கான் வெறிச்சு வெறிச்சு பார்க்க. இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. இனி எங்க உறங்க? நாத்த முடிச்ச வேற பக்கத்துல வந்து படுத்துக்கிட்டா. இனி எங்க உறங்க முடியும்? என்ன நாத்தடிக்கு, என்ன வாடை. சரி, எப்படியும் விடிஞ்சிரும், போக வேண்டியதான். இவளை வச்சு நல்ல ஊரை சுற்றி பார்த்துக்கிடணும்.
சான்சி மேடம், இப்ப நம்ம எங்க போறோம்?
ஊட்டி முழுக்க நல்லா சுற்றி பார்க்கணுமட்டி. சுற்றி பார்த்து பேரிக்க அந்த அந்தக்கான்னு வாங்கி நல்லா திங்கணும். அதுக்கப்புறமா நைட்டு வந்து டீல் பேசணும். பணக்காரவங்களாம் நைட்டு தான் டீல் பேசுவாவ.
நைட்டு ஓனர் வருவாரா?
ஆமாம், நைட்டு ஓனர் வருவார். அவர்கிட்ட நல்லா பேசி முடிச்சிருவோம் சரியா? இந்த கோட்டெல்லாம் அடித்து பிடிச்சி எவ்வளோ சொன்னேன், 50 லட்சத்துக்கு வாங்கிடுவோம் மாட்டி.
ஏக்க, அன்னைக்கு 50 லட்சம் சொல்லல, 35 சொன்ன மாதிரி இருக்கு.
என் ஃப்ரெண்டு தான் அவன், நான் என்ன சொன்னாலும் கொடுப்பான். 35க்கு வாங்கிடுவோம். ஆனால் நீ வந்து எனக்கு ஒரு 5 லட்சம் கமிஷன் கொடுத்துடணும் பார்த்துக்க.
நீங்க என் கூட பார்ட்னர்னு சொன்னீங்க, இப்ப கமிஷன் கேக்கிய?
ஆமாட்டி, நான் தானே உனக்கு அந்த குவாட்டெல்லாம் முடிச்சு கொடுக்க போகிறேன். அப்படி எனக்கு ஒரு 5 லட்சம் கமிஷன் கொடுத்தீங்கன்னா அந்த 5 லட்சத்தை நான் போட்டு எப்படிட்டு இந்த குவாட்டெல்லாம் இன்னும் பெருசாக டெவலப் பண்ணணும்ல.
நீங்க பேசுறது எனக்கு விளங்கல. நான் வந்து பார்ட்னர், நீங்க பாதி நான் பாதி போட்டு தானே வாங்கணும். நீங்க இப்ப 5 லட்சம் கடன் மாதிரி கேக்கிய, லஞ்சமா அது?
படிப்பறிவு இல்லாத உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன செய்யனே தெரியல. ஏட்டி குவார்ட்டர்ல இது ஒன்று இருக்குன்னு உனக்கு நான் தானே டீ சொன்னேன். அதுக்கு நீ எனக்கு தனியாக பைசா கொடுக்கணுமிட்டி. அது புரோக்கர் பீஸு, அது போக நான் உனக்கு பார்ட்னரு.
ஏக்கா, அப்ப ஒரு 30 லட்சத்துக்கு முடிச்சு, ஏன்னா நான் 5 லட்சத்தை உங்களுக்கு கொடுத்துருவேன். நான் அப்பதான் என்னால கொடுக்க முடியாதுலக்கா.
பஞ்ச பாட்டு பாடிக்கிட்டே இருப்பாம்மா, வெறும் பிச்சைக்காரி இவ. இந்த பிச்சைக்காரனுக்கு ஏத்த ஜோடி நீதாமட்டி.
இது சும்மா சும்மா அப்படி சொல்லாதுங்க. அவன் இந்த உடனே இது கேட்டோன்னே பல்ல இழிச்சிட்டு நிப்பான். இங்கேரு, என்னையும் உன்னையும் ஜோடின்னு சொல்லும் போதெல்லாம் பல்ல பல்ல இழிக்காத, எனக்கு எரிச்சலா இருக்கு பத்துக்க.
Sorry elephant madam.
வாங்க, நம்ம ஊட்டியை நல்லா சுத்தி பார்த்துட்டு ராத்திரி வந்து டீல் முடிப்போம்.
கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுட்டி, ஏமாத்தி விடாத பத்துக்க. பார்ட்னர் மனசை குளிர வையி.
ஆமா, இவ்வளவு பெரிய ஹோட்டல் வேணும்னா எல்லாம் செஞ்சு தானே ஆகணும்.
ஒரு 10,000 கூட உடனே.
ஏ அம்மா, எதுக்கு 10,000?
ஏ நான்லாம் பரம்பரை பணக்காரி பத்துக்க. இப்போ ஒருத்தன் வருவான், இந்த கோட்டலில் வேலை பார்க்குற பையன், அவனுக்கு ஒரு 10,000 டிப்ஸ் கொடுக்கணும். குடு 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 குடு.
ஏ அப்ப ஹோட்டல்ல வேலை பார்க்குற பையனுக்கு 10,000 ரூபாயா?
ஏம்மா பேசிட்டே இருக்காதம்மா, காசு கொண்டா.
இந்தாங்க சான்சி மேடம் 10,000.
கொண்டாட்டி. எப்பா 10,000த்தெல்லாம் பார்த்ததே கிடையாது. நானே ஒரு பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்காரி, எனக்கு அடிச்சது லக்கு. நல்ல ஒரு குண்டச்சி மாட்டியிருக்கா. இந்த 10,000 ரூபாய் நல்லா வாங்கி வாங்கி திம்பேன். இவனை பிச்சைக்காரன்னு சொல்லுது. அவ பிச்சைக்காரனுக்கு உண்டான எந்த ஜாடையுமே இவன்கிட்ட இல்லையே. ஆ பிச்சைக்காரன் வாடை கூட இவன்ட்ட அடிக்க மாட்டேக்கு. சரி ரைட்டு, இவனை கலட்டி விட்டுருவோம். இவகிட்ட 35 லட்சத்தை வாங்கிட்டு ஓடிடணும்.
ஏக்க நில்லுங்க, நீங்க டிப்ஸ் கொடுக்கறத நான் பார்க்கணும்.
போட்டி ஓடிட்டி, பின்னாடியே வந்துகிட்டு இருக்க நாய் கணக்க போட்டி.
ஏக்க நீங்க என்னை ரொம்ப அவமரியாதையா நடத்துறீங்க பாத்துக்கிடுங்க.
ஏட்டி மிதிச்சு விடுவான் ஓட்டுட்டி. டிப்ஸ் கொடுக்கறத பார்த்தா கண்ணு நொல்லையாயிரும் போட்டி. நானே துட்டு ஆட்டையை போட வந்திருக்கேன், இதை பார்க்க போறலாம். நான் அவனுக்கு 10,000 ரூபாய் கொடுக்கறதுக்கு நான் மெண்டலா?
ஏக்க நான் பார்க்கணும்.
ஓடிரு ஓடி.
ஏன் இப்படி நடந்துக்கிட்டுதாவோ, எரிச்சலா இருக்கு.
எலிஃபண்ட் மேடம், இந்த கோட்டெல்லாம் வேண்டாம், வாங்க நம்ம ஊருக்கே போயிருவோம். இவளை நம்புற மாதிரி எனக்கு தோணல.
பிச்சைக்கார புத்தியை காட்டாத. பெரிய பெரிய பணக்காரியவெல்லாம் அப்படிதான் இருப்பாவ. பிச்சை எடுத்த உனக்கு என்ன தெரியும்? டிப்ஸ் கொடுக்கறத பார்க்கணும்னு நினைச்சேன், ஓடிட்டாவளே.
என்னட்டி காலையில இருந்து ஒருத்தையும் காணோம்.
இந்த மகராஜன் கூட ஒரு டாக்டர் பிள்ளை சுத்தும்ல, அதுக்கு புதுசாக கிளினிக் திறந்து கொடுத்துருக்காரு, அதுக்கு தான் போனோம்.
என்னட்டி என்னை கூப்பிடவே மாட்டேங்கிங்க இப்பெல்லாம்? ஆமா, பெத்த பிள்ளைய ஒதுக்கி வைக்கிறவட்ட என்ன பேச்சு? லூஸ் மாதிரி பேசாத கீதா. நான் கரெக்டாக தான் பேசுனேன். உன் மவளை எதுக்கு ஒதுக்கி வச்சிருக்க? ஏட்டிங்க வந்து உட்கார்ந்தாலே அதை தாண்டி பேசுதீங்க, வேற ஏதாவது பேசுங்கட்டி.
இக்கா உங்களை கூப்பிடணும்னு நினைச்ச பார்த்துக்காங்க, நேரம் ஆயிட்டா தான் போயிட்டோம்.
சுந்தரி இன்னைக்கு ஆஃபீஸ் போலையாட்டி?
அந்த லதாங்கிறவ ரொம்ப திமிர் பண்ணிட்டு இருக்கா. அடுத்த மாசத்தோட என் புருஷன் வேலையை விட்டு நின்றுவான். ஏதாட்டும் வேற ஏதாவது வேலை பார்த்து கொடுக்கணும். எங்க போனாலும் ஆபீஸ்ல ஒரு இடைஞ்சல் பண்ணதுக்குனே ஒருத்தி வந்துருவா போலுக்கு. ஆமா பாங்கோஸ் அக்கா, ஏட்டி ஒரு 50,000 ரூபாய் எனக்கு சீட்டு விழுந்திருக்கு. சாக்லின் அக்காட்ட போய் கொடுத்துட்டு வரணும், போவோமா?
ஏஞ்சல் நேற்று தான் போன் அடிச்சா. இனிமேல் நம்ம கூட வருவாளாம், அந்த பிள்ளைய விட்டுட்டு வாரேன் இருக்கா.
ஐயா கைப்பிள்ளைய விட்டுட்டு எதுக்கு வரணும், கொஞ்ச நாள் கழியட்டுமே.
அதெல்லாம் வளர்ந்துட்டுக்கா, இனிமே எதுக்கு போட்டுட்டு அவளை உள்ளே அடைஞ்சு கிடக்கணும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இருந்தாலும் பிள்ளைக்கு ஒரு வயசு ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வீட்டில் தான்ட்டு இருக்கணும். <laughs> எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
100 ஆயுசுட்டு இப்போதான் உன்னை பற்றி பேசிகிட்டு இருந்தேன்.
வந்துட்டேன், நான் திரும்பி வந்துட்டேன். நெட்டவள்ளி குரூப்ல ஜாயின் பண்ண வந்துட்டேன்.
வாடி என் தங்கமே, நீ இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இனிமேல் நீ நான் கீதாக்கா 3 பேர் வீடியோட போய் திருடி தங்கணும்.
இனிமேல் பழையபடி ஏஞ்சல் சேட்டை எல்லாரும் பார்க்க போறாங்க. குழந்தைக்கு அம்மாவை பொறுப்பா நடந்துக்கணும், சேட்டை பண்ணக்கூடாது. நல்ல கதையா இருக்க. குழந்தை பிறந்துட்டுனா அமைதியா உட்காரணுமா? நாங்க எப்பவுமே பழைய நெட்டவள்ளி கேங் தான்.
அப்படி சொல்லுடி என் தங்கமே.
வா நெட்டவள்ளி, எங்கேயாவது போய் சேட்டை பண்ணுவோம்.
நமக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுன்னா அது இந்த ரெட்டப்பல்லு காமாட்சி தான். அவள் வீட்டில் போய் என்னத்தையாவது எடுத்து தின்னுட்டு ஒரு ஏழரையை கூட்டிகிட்டு வந்துருவோமா?
பாவம் முனி அங்கே தானே இருக்கு.
முனிசு தான் காலையிலே வேலைக்கு போயிடுவாள் பஞ்சாயத்து தலைவர் கூட. இது மட்டும் தான் தனியாக கிடக்கும். வாங்க அப்படியே போகும்போது சமந்தாவை தூக்கிட்டு போவோம்.
என்னட்டி எங்க கிளம்புதியோ?
ஏஞ்சல் வந்திருக்காளா? முத நாளே லூட்டி ஆரம்பிக்க வேண்டாமா? நாங்கள் ரெட்டப்பல் வீட்டுக்கு போகிறோம்.
இட்டி வேண்டாடி, வம்பு சண்டை இழுக்காதிய.
சும்மா இருங்கக்கா, ஏதாவது லொடலொடன்னு சொல்லிக்கிட்டு. ஏஞ்சல் வா போவோம்.
ஏஞ்சல் பிள்ளை பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியா கிடந்தா திருப்பி இப்ப ஆரம்பிக்க போற போலுக்கு.
ஹே கமான் கேர்ள்ஸ், நாங்கள் யார் யார் என்று உங்களுக்கு சொல்லவா?
இதை மூணும் சேர்ந்தா விளங்காதுன்னு என் மனசுல படுது.
இன்னைக்கு காமாட்சி வீட்டு பானை சட்டியெல்லாம் பறக்க விடுதோம்.
அப்படி காமாட்சியும் பறக்க விடணும்.
பஞ்சாயத்து தலைவர் வீட்டுல போய் பஞ்சாயத்து இழுத்துட்டு வர போறாவோ. நமக்கு என்ன, சொல் பேச்ச கேட்கவே மாட்டாளவோ.